20-11-1964 இந்த பூமியில் ஒரு குழந்தையாக அவதரித்த நாள். 61 வயதை முடிந்து 62வது வயதை எடுத்து வைக்கின்றேன். ஆம் உறவுகளே, வாழ்க்கை என்பது வந்து போவதல்ல, வாழ்ந்து போக வேண்டும் என்று அசையாத நம்பிக்கை கொண்டவன். இதுவரை என் வாழ்க்கையில், என் குடும்பத்தில், என்னை சுற்றத்தாரில் வளப்படுத்தி இருக்கலாம். ஏன் இருக்கும் நாளில் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் Varan thedum varam என்பதை தொடங்கி நல்ல ஒரு சிந்தனைகளை தினந்தோறும் உங்களுக்கு வழங்க வேண்டும், வழங்க வேண்டுமல்ல, அதை வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதற்காக சமுதாய பணிகளில் இதுவும் ஒரு சமுதாய பணி. நிறைய திருமணங்களை, இளமை திருமணங்களை நடத்தி வைக்க வேண்டும் என்று என்னுடைய உள்விருப்பம். வயது ஏற ஏற திருமணங்கள் தள்ளி போகின்றன. திருமணங்கள் தள்ளி போக தள்ளி போக குழந்தை பிறப்பு குறைந்து கொண்டு போகிறது. புதிய சிந்தனைகள் வர வேண்டும் இந்த சமுதாயத்திற்கு. பொருள் தேடுகின்ற உலகம் முக்கியம். அருள் தேட வேண்டிய நேரம் குறைந்து போனது. இன்பம் தேட வேண்டிய காலம் வந்து கொண்டிருக்கிறது. இன்பத்தை மறந்து உண்ண உணவு, உடுத்த உடை, கலந்து கொள்ள கலவி என்று இருக்க வேண்டும். உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் என்பதை மாற்றி உண்ண உணவு, உடுத்த உடை, கலந்து கொள்ள கலவி என்று இருக்க வேண்டும் என்ற சிந்தனையை உங்கள் முன் வைக்கின்றேன். ஆம் உறவுகளே, உணர்வுகளுக்கு தீனி போட்டு உடலுக்கு ஆரோக்கியம் தர உடல் உணர்வு முக்கியம் என்பதை நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவோம். செக்ஸ் என்றால் ஒரு தேவையில்லாத வார்த்தை, அது அசிங்கமான வார்த்தை. அது அகத்தோடு நின்று கொள்ள வேண்டும், புறத்திக்கு வரக்கூடாது என்று பேசுவதில்லை பெற்றோர்கள் பிள்ளைகளோடு, பிள்ளைகளும் பேசுவதில்லை பெற்றோர்களோடு. ஆனால் அந்த உணர்வும் உடல் ஆசைகளும் குறையாமல் இருக்கத்தானே செய்கிறது. அதை தீர்த்து வைக்கத்தான் Varan thedum varam வந்திருக்கிறது. இளமை திருமணங்களை நடத்தி வைக்க வேண்டும் என்று எண்ணாத நாளில்லை, நினைக்காத நேரமில்லை. ஆம் உறவுகளே, 21 வயது வந்தைய குழந்தைகளெல்லாம், பெண் குழந்தைகளெல்லாம் 13 வயதிலே இன்றைய காலகட்டங்களில் பூப்பெய்து விடுகிறார்கள். 20 வயது என்பது 7 ஆண்டுகள் அவர்கள் எந்த உணர்வுக்கும் தீனி போடாமல் தன் காலத்தை கழிக்கிறார்கள். செக்ஸ் என்ற வார்த்தை கேவலமானதல்ல, சொல்லக்கூடாத வார்த்தை அல்ல. அம்மா அப்பா அந்த வார்த்தை போலதானே செக்ஸ் என்ற வார்த்தையும் கலவி என்ற வார்த்தையும். அம்மா அப்பா இருவரும் சேர்ந்துதானே, இணைந்துதானே, உடல் உறவு கொண்டுதானே, உடலை இருவரும் பரிமாறிக்கொண்டதால் தானே, உணர்வுகளை மாற்றிக்கொண்டதால் தானே அந்த செக்ஸ் குழந்தை பிறந்தது. மீண்டும் அந்த குழந்தை பிறக்க வேண்டுமென்றால் இந்த ஆண்களும் பெண்களும் அந்த காலகாலத்தில் இணைய வேண்டும் அல்லவா?
இந்த புதிய சிந்தனை உங்கள் முன் வைக்கின்றேன். தினந்தோறும் இது பற்றி பேசுகிறேன். கலவி பற்றல்ல, உடலுறவு பற்றி அல்ல, உணர்வுகளை பற்றி பேசுகிறேன். உணர்வுள்ள மனிதனாக நாம் இந்த 61 முடிந்து 62வது வயதில் நான் காலடித்து வைக்கிறேன். இனி இருக்கும் காலங்களில் ஒரு மாற்றத்தை Varan thedum varam நிகழ்த்த வேண்டும், நிறைய திறமைகள் நடத்தி வைக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனைதான் என்னுள் தீயாக இன்று பற்றி கொண்டிருக்கிறது. அனைவருக்கும் வாழ்த்து சொன்ன அனைவருக்கும், வாழ்த்து சொல்லப் போகும் அனைவருக்கும் எனது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நன்றி உறவுகளே, வாழ்த்துக்கள். மீண்டும் பேசுவோம், நிறைய பேசுவோம். உடல் உறவை பற்றி பேசுவோம், வாழ்க்கையை பற்றி பேசுவோம், வாழ்ந்த நிலைகளை பற்றி பேசுவோம். நன்றி, நன்றி, நன்றி.